சாதியை தாண்டிய காதல், உயிரை குடித்த சாதி வெறி, நெல்லையை உலுக்கிய படுகொலை. நிதி தேவையில்லை, நீதிதான் வேண்டும் என கூறியுள்ள கவினின் பெற்றோர். நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பட்டியலின இளைஞரான கவின் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி கேடிசி நகரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதையடுத்து அவரை கொலை செய்ததாக சுர்ஜித் என்ற இளைஞர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சுர்ஜித் கவின் காதலித்து வந்த பெண்ணின் சகோதரர் என்பதும், கவின் மாற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞர் என்பதால் அவரை சுர்ஜித் கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டது. தனது அக்காவோடு மாற்று சமூகத்தை சேர்ந்த கவின் பழகியது பிடிக்காமல் அவரை கொலை செய்ததாக சுர்ஜித் வாக்குமூலத்தில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. சுர்ஜித்தின் பெற்றோர்களான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி இருவரும் காவல் உதவி ஆய்வாளராக உள்ளனர். எனவே இருவரையும் கைது செய்தால் மட்டுமே உடலை வாங்கி அடக்கம் செய்வோம் என கவினின் உறவினர்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அது மட்டுமின்றி அரசு அறிவித்த நிவாரண நிதியை கூட கவினின் பெற்றோர் வாங்க மறுத்துவிட்டனர். இதனிடையே கவினின் தந்தையிடம் தொலைபேசியில் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் தான் ஆணவ கொலை விவகாரத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் என ஆறுதல் தெரிவித்திருந்தார்.
ஐயா
ஐயா தைரியமா இருங்க, மனசு விட்டுறாதீங்க.
சரி சரியா
நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம், தைரியமா இருங்க.
சரியா சரியா
நான் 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 முடிஞ்சா அடக்கத்துக்கே வந்துடுறேன், அப்படி இல்லைன்னா பார்லிமெண்ட் முடிச்சுட்டு வந்து நான் பார்க்குறேன்.
சரியா சரியா.
ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டுங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இந்த பணம்லாம் நான் ஒன்றும் வாங்க மாட்டேன் ஐயா.
அதான் வாங்க வாங்காம எடுத்த முடிவு நல்ல முடிவு, அப்புறம் பார்த்துக்கலாம். பணம் இப்போ என்ன, நம்ம பிள்ளைக்கு நீதி வேணும், நீதி தான் முக்கியம்.
இல்லையா, அதில் ஒரு கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன் ஐயா. சரி சரியா சரியா சரியா.
சரிங்க சரிங்க சரி.
இதையடுத்து நெல்லை மாநகர காவல் ஆணையர் முன்னிலையில் கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது சுர்ஜித்தின் பெற்றோர்களை கைது செய்ய வேண்டும், அதுதான் எங்கள் கோரிக்கை என கவினின் பெற்றோர் கூறியதாகவும், ஆனால் இந்த கொலைக்கு அவர் மூளையாக செயல்பட்டதற்கான ஆதாரங்கள் இருந்தால் மட்டுமே கைது செய்ய முடியும் என போலீசார் தெரிவித்ததால் பேச்சுவார்த்தையில் திருப்தி இல்லாமல் கவினின் உறவினர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். இதனால் நான்காவது நாளாக கவினின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
இருபத்தோரு வயசு பையனுக்கு எப்படி சார் இவ்வளவு பெரிய அருவா யார் சார் அடிச்சு கொடுத்தா?
அந்த அருவா அவ்வளோ பெரிய அருவா எப்படி சார் ஒரு வீட்டில் யாராவது யூஸ் பண்ணுவாங்களா சார் அருவா?
அவ்வளவு பெரிய அருவா சார் அது.
பாருங்க, நீங்கள் நீங்களே பாருங்க.
பிளான் பண்ணி அந்த
பையன் பழகுனால அவன் மகளை வெட்ட வேண்டியதானே? மகளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம். ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான், சரி பரவாயில்லன்னு. அவன் மகளை மட்டும் வெட்டமா? எஸ்சினாலே நைட்டு பன்னெண்டு மணி தட்டி கிளவியில வந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் எஸ்ஏ நாப்பில நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? ஒரு எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான்ல. அவன் தலைமறைவு தலைமறைவு என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன்.
இதற்கிடையில் சுர்ஜித்தின் பெற்றோர்களான உதவி ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகிய இருவரது புகைப்படமும் வெளியான நிலையில் இருவரிடமும் இன்று இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக கவின் உறவினர்கள் குற்றம் சாட்டுவது போன்று உண்மையாகவே இந்த வழக்கில் போலீஸ் தம்பதிகள் மூளையாக செயல்பட்டார்களா, அவர்கள் தூண்டுதலின் பெயரில்தான் இந்த கொலை நடைபெற்றதா என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மேலும் கவினை காதலிக்கவில்லை என சம்பந்தப்பட்ட பெண் கூறியதாக தகவல் வெளியானது. ஆனால் கவினுடன் அந்த பெண் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியான நிலையில் இந்த புகைப்படங்களை அடிப்படையாக வைத்து அந்த பெண்ணிடமும் விசாரணை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் கைதான சுர்ஜித் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என அடுக்கடுக்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருந்தாலும் தமிழகத்தையே உலுக்கியுள்ள கவினின் படுகொலையை தொடர்ந்தாவது அரசு உரிய சட்டம் இயற்றி நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கவின்ங்கிற ஒரு பொறியியல் கல்லூரி பொறியியல் பட்டதாரி தம்பி வந்து சென்னையில் ஐடியில் வேலை பார்க்குற தம்பி. அவர் வந்து அதே திருநெல்வேலியில் கல்லூரி ப பள்ளி பருவத்தில் ஒன்றா பழகின ஒரு பொண்ணோட பழக்கத்தில் இருந்திருக்கிறான்னு சொல்லி மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு அந்த ப பொண்ணோட உறவினர் வந்து உறவினரால் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதற்கான நியாயம் கேட்டு இந்த குடும்பத்தினர் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் போய் மனு அளிக்கிறாங்க. அதற்கான எந்த நடவடிக்கைகளும் துரிதமாக இல்லை. அந்த பையனை மட்டுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த குடும்பத்துக்காரங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழக அரசும் காவல்துறைக்கும் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பையனோட அந்த கொலையாளியோட அப்பாவும் அம்மாவுடைய தூண்டுதலின் பேரில் மட்டும்தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு தனிநபரால் இந்த ஒரு ஒரு பையனை இப்படி ஒரு முழுத்த ஒரு வாலி பையனை வெட்டி கீழே சரிக்க முடியாது. அப்படின்னா இது கூட குற்றவாளிகள் இருக்கிறாங்களோ இல்லை அந்த அவங்களுக்கு தூண்டுதல் பேரில் நடந்திருக்கு. அதனால அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில ஏற்கனவே பணியில இருக்கிறாங்க. அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன செய்றாங்க, இதை கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க. அதனால இந்த முக்காணி பகுதியில் இந்த உறவினர்களையும் சுற்றி இருக்கிற அதே எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்களோடு சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதுனால இப்போ வந்து இந்த பகுதி தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறை காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியினுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க, நாங்கள் உண்மை குற்றவாளியெல்லாம் கைது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததுன்னு பேரில் இந்த சாலை மறியலை நாங்கள் இப்போ கைவிட்டிருக்கோம். மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாதத்தை மீறும் பட்சத்தில் இந்த ஒரு மடங்கு இன்னைக்கு நடந்த போராட்டம் பத்து மடங்கா மாறும். அதுக்கு கா அதுக்கு காவல்துறையே பொறுப்பு.
இப்போ உடலை வாங்க.
இப்போதைக்கு உடலை வாங்குற எந்த ஐடியாவும் இல்லை. எங்களுக்கு உண்மை குற்றவாளியில கைது செய்யணும். அந்த ரெண்டு அப்பா அம்மாவை இந்த கொலை வழக்குல சேர்த்து அவங்களை உடனே ரிமாண்ட் பண்ணணும். இதுதான் எங்களோட முத கோரிக்கை. முதல் கோரிக்கை முதல் கோரிக்கை.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது கவின் என்கின்ற இளைஞனை சாதிய வெறியர்கள் ஆணவ படுகொலை செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டங்களில் சாதிய படுகொலைகளும் சாதிய கலவரங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கின்றது. தமிழக அரசு, காவல்துறை நிர்வாகம் வேடிக்கை பார்க்காமல் இனிமேல் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் நடக்காமல் தடுக்க வேண்டும். இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட அந்த இளைஞனுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு, நிவாரணம், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்து கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். பெண்ணினுடைய தாயும் தந்தையும் காவல்துறை அதிகாரிகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இவர்களே சட்டத்தை கையில் எடுத்து இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் செய்வது என்பது இது சமூகத்திற்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு கொடுமையான விஷயமாகும். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.